Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் திகதியை விரைவில் அறிவிக்க நடவடிக்கை. 14 துறைகளுக்கு வரி அறவீடு வெளியானது முக்கிய அறிவிப்பு. பாடசாலை கற்றல் நடவடிக்கைகள் பாதிப்பு, தொடரும் ஆசிரியர் சங்க போராட்டம். குறைக்கப்படும் மின் கட்டணம் அமைச்சர் அறிவிப்பு. கொழும்பில் நடைபெற்ற கொலை சம்பவம் 10 பேர் கொண்ட போலீஸ் குழு நியமனம். இலவச இணைய வசதி குறித்த குறுஞ்செய்திகள் வெளியான முக்கிய அறிவிப்பு. இரத்த கரைகளுடன் சடலமாக மீட்கப்பட்ட 16 வயது சிறுமி தொடரும் விசாரணை. நாட்டில் இன்று பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. கொழும்பு துப்பாக்கிச் சூடு, கால் துண்டிக்கப்படாமல் காப்பாற்றப்பட்ட பாடகி சுஜீவா. தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான திகதி இம்மாத இறுதியில் அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தல் ஒரு ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவடைவதற்கு முன்னர் மற்றும் 2 மாதங்களுக்குள் ஒரு திகதியில் நடத்தப்பட வேண்டும். தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலம் 2024 நவம்பர் 18ஆம் தேதியுடன் முடிவடைகிறது. எனவே அக்டோபர் 18ஆம் தேதிக்குள்ளான காலப்பகுதியில் ஜனாதிபதி தேர்தலை நடத்தி முடிக்க வேண்டும். அதேவேளை வேட்பு மனுக்கள் வேட்பாளர்களிடமிருந்து 16 நாட்களுக்கு குறையாத மற்றும் 21 நாட்களுக்கு ஒரு நாளில் ஏற்றுக்கொள்ளப்படும். அதேவேளை வேட்பு மனுக்கள் வேட்பாளர்களிடமிருந்து 16 நாட்களுக்கு குறையாத 21 நாட்களுக்கு அதிகரிக்காமல் ஒரு நாளில் ஏற்றுக்கொள்ளப்படும். அதற்கு பிறகு 4 அல்லது 6 வாரங்களுக்கு முன் வாக்குப்பதிவு நடைபெற வேண்டும். இந்நிலையில் தேர்தலுக்கான ஆயத்த நடவடிக்கைகளில் தேர்தல் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் குறித்து ஆலோசிப்பதற்காக போலீஸ் மா அதிபர், தபால் மா அதிபர் மற்றும் அரசு அச்சக அதிகாரி ஆகியோருடனான கூட்டத்திற்கு ஆணைக்குழு இன்று அழைப்பு விடுத்துள்ளது. இதன்போது பாதுகாப்பு ஏற்பாடுகள், வாக்குச்சீட்டுகள் மற்றும் பிற தொடர்புடைய ஆவணங்கள், தபால் மூலம் வாக்களிப்பு மற்றும் வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவது குறித்து கலந்துரையாடப்படும் என சுட்டிக்காட்டியுள்ளார். வரியறவீடு குறித்து நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாமலப்பிட்டிய அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். இதுவரையில் கவனம் செலுத்தாத 14 துறைகள் தொடர்பில் அவதானம் செலுத்தி அவற்றிலிருந்து வரி அறவீடு செய்யவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கேகாலையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறிப்பிடுகையில், கடந்த ஆண்டு 14 துறைகள் வரி செலுத்துவதற்காக கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும் என நாம் கொண்டு வந்தோம். பாரிய அளவிலான மேலதிக வகுப்புகள், தனியார் பாடசாலைகள், தனியார் மருத்துவ சேவைகள், பொறியியல் சேவைகள், நில அளவை சேவைகள் இந்த 14 துறைகளில் உள்ளன. எனவே 14 துறைகளின் மூலம் பதிவு செய்யப்பட்ட அனைவரின் வருமானம் குறித்தும் உள்நாட்டு வருமான வரி திணைக்களம் தெளிவான விசாரணை ஒன்றை நடத்தி வருகிறது. வரியை செலுத்தாமல் இருக்க எவருக்கும் சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை எனவும் வரி செலுத்துவதில் விசேட கவனம் செலுத்தப்பட்ட காலம் இது போன்று இதுவரை இருந்ததில்லை எனவும் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் தொழிற்சங்க போராட்டத்தினால் பாடசாலை கற்ற நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடு முழுவதிலும் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் இந்த தொழிற்சங்க போராட்டத்தில் குதித்துள்ளனர். இந்நிலையில் பாடசாலைகளில் மாணவர்களின் வருகையில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சில பாடசாலைகளில் தனியார் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் மாத்திரம் தமது கடமையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி அரசாங்க துறையைச் சேர்ந்த சுமார் 200க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் இன்று போராட்டத்தில் குதித்துள்ளன. மேலும் பெரும் எண்ணிக்கையிலான தொழிற்சங்கங்கள் சுகயீன விடுமுறை போராட்டத்தை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிபர் ஆசிரியர்கள் இன்று விடுமுறை அறிவித்து நாடு தழுவிய பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள நிலையில் நுவரெலியா மற்றும் நானுஓயா பகுதிகளில் உள்ள பாடசாலைகளில் மாணவர்களின் வரவு விகிதம் குறைவாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அவ்வாறு வருகை தந்த மாணவர்கள் ஆசிரியர்கள் பாடசாலைக்கு வருகை தராமையால் மாணவர்கள் வருகை தந்து வீடு திரும்பி செல்வதாக தெரிவிக்கப்படுகிறது. மட்டக்களப்பு கல்வி வலயத்துக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள பாடசாலைகளில் ஆசிரியர்கள் மாணவர்களின் வரவுகள் குறைவான நிலையிலே காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்றைய தினம் அதிபர்கள் ஆசிரியர்கள் வருகை தந்துள்ள நிலையில் மாணவர்களின் வரவுகள் குறைவான நிலையில் காணப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் புத்தளம் மாவட்டத்தின் புத்தளம் இந்து மத்திய பாடசாலைக்கு குறைந்தளவிலான மாணவர்கள் சமூகம் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புத்தளம் புனித அன்று மத்திய மகா வித்தியாலயத்திலும் குறைந்தளவிலான மாணவர்களே வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிபர் ஆசிரியர் சம்பள முரண்பாட்டை தீர்த்து வைக்கும் முகமாக அரசுக்கு அழுத்தம் கொடுக்க மீண்டும் இன்று சுகவீன விடுமுறை போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் யாழ்ப்பாணத்தில் பாடசாலை கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மின்சார கட்டண குறைப்பு தொடர்பில் மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர அறிவிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளார். இந்நிலையில் மின்சார கட்டணம் 30% குறைக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த கட்டண குறைப்பு எதிர்வரும் ஜூலை 18ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக ஜூலை மாதம் 1ஆம் தேதி தொடக்கம் மின்சார கட்டணங்களை குறைப்பதற்கு பரிந்துரை செய்யப்பட்டதாக மின்சக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்திருந்தார். இதன்படி முதல் 30 அலகுகளின் விலைகளை 2 ரூபாவினாலும், 30 முதல் 60 அலகுகளின் விலை 11 ரூபாவினாலும், 60 முதல் 90 அலகுகளின் விலை 12 ரூபாவினாலும் 90 முதல் 180 அலகுகளின் விலை 20 ரூபாவினாலும் குறைப்பதற்கு பரிந்துரை செய்யப்பட்டதாக தெரிவித்திருந்தார். இந்த மின் கட்டண குறைப்பு தொடர்பில் இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிற்கு யோசனையை முன்வைத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். கொழும்பில் ஆத்துருக்கிரியில் இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள 10 பேர் கொண்ட போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். ஆத்துருக்கிரிய சந்தை பகுதியில் நேற்று காலை குறித்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளது. ஆத்துருக்கிரிய பிரதேசத்தில் வர்த்தக நிலையம் ஒன்றின் திறப்பு விழாவில் கலந்து கொண்ட போதே இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளது. அந்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த 6 பேர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் கவலைக்கிடமான நிலையில் பாடகர் கே சுஜீவாவும் கோமாகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அவர் அவசர சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். எனினும் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர் யார் அல்லது துப்பாக்கிச் சூடு நடத்தியதற்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அனைத்து தொலைபேசி நிறுவனங்களும் இலவச இணைய இணைப்புகளை வழங்குவதாக தெரிவித்து தொலைபேசிகளுக்கு வரும் குறுஞ்செய்திகளை அணுகுவதன் மூலம் ஆபத்து ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த குறுஞ்செய்திகளை அணுகுவதால் சமூக ஊடக கணக்குகள் மற்றும் தொலைபேசி தரவுகளை மற்ற தரப்பினருக்கு அனுப்ப முடியும். தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் பணிப்பாளர் மேனகா பத்திரன தெரிவித்துள்ளார். குறுஞ்செய்திகள் வாட்ஸ்அப், மெசேஞ்சர் மற்றும் தொலைபேசிக்கு ஒரு சாதாரண குறுஞ்செய்தி மூலம் இலவச இணைய வசதியை பெற முடியும் என்ற செய்தி இந்நாட்களில் அனுப்பப்படுவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். மேலும் இவ்வாறான இணைப்புகளில் இணைந்து தமது தரவுகளை வேறு தரப்பினர் பெற்றுக்கொள்வதாக வழமையான முறைப்பாடுகள் காணப்படுவதாகவும் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். எனவே அவ்வாறான இணைப்புகளை தவிர்க்குமாறு அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முகத்தில் இரத்த கரையுடன் சந்தேகத்துக்கிடமான முறையில் இறந்து கிடந்த 16 வயது சிறுமியொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. நிவிதிகல வடாபொத ஜொவுன் கிராமத்தில் உள்ள ரப்பர் செய்கை நிலத்திற்கு அருகிலுள்ள நடைபாதையில் நேற்று நிவிதிகல காவல்துறையினர் சடலத்தை மீட்டுள்ளனர். வடாபொத ஜோவன் கிராமத்தில் வசித்து வந்த 16 வயதான பாடசாலை மாணவியொருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இறந்தவரின் தாயார் வடாபொத கோவிலுக்கு அருகில் கடை நடாத்தி வருவதோடு சம்பவ தினத்தன்று சிறுமி பாடசாலைக்கு செல்லாததால் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். இதனை அடுத்து குறித்த சிறுமியை கடைக்கு வருமாறு தாய் தொலைபேசி அழைப்பொன்றை விடுத்து கடைக்கு வருமாறு கூறியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சிறுமி கடைக்கு செல்வதில் தாமதம் ஏற்பட்டதால் கடையிலிருந்து வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த தாய் ரப்பர் தோட்டத்தின் நடுவில் உள்ள நடைபாதையில் சென்று கொண்டிருந்த போது சந்தேகத்துக்குரிய வகையில் சிறுமி உயிரிழந்து கிடந்துள்ளார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை நிவிதிகல காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். கொழும்பு அத்துருகிரிய பிரதேசத்தில் நேற்று நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் பிரபல பாடகி கே சுஜீவா படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். நேற்று மதியம் 2 மணியளவில் அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை நிபுணர்கள், இரத்த குழாய் சத்திர சிகிச்சை நிபுணர்கள், எலும்பியல் சத்திர சிகிச்சை நிபுணர்கள் மற்றும் பொது சத்திர சிகிச்சை நிபுணர்கள் ஆகிய 4 குழுக்கள் இந்த சத்திர சிகிச்சையில் பங்கு பெற்றுள்ளனர். தற்போது பாடகி கே சுஜீவா நலமாக இருப்பதாகவும் கால் துண்டிக்கப்படாமல் காப்பாற்ற முடிந்தது என்றும் குறிப்பிட்டனர். பாடகி கே சுஜீவா மட்டக்களப்பை பிறப்பிடமாக கொண்டவர் என்பதோடு பிரபல பாடகர் மகிந்தகுமாரியின் சகோதரியும் ஆவார். இவர் தமிழ் மற்றும் சிங்கள மொழிகளில் பல பாடல்களை பாடி மக்கள் மத்தியில் பிரசித்தி பெற்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.